நாம் இன்னொரு ஹெல்த்தி ரெசிபி பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பிரண்டை என்னோடய ஜாடியில் இருக்கிறதே பாருங்கள், நல்லா கொழுந்து விட்டு வளர்ந்துருக்கு. அதனால் இதை தான் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எங்கேயாவது இந்த பிரண்டை கிடச்சிது அப்படின்னா ஒரு ரெண்டு கணு இருக்க மாதிரி அடி குச்சியாக கொண்டு வந்து வச்சிங்கன்னா நல்லா தழைஞ்சிக்கும். இதுக்கு பெருசாக பாதுகாப்பு ஒன்றும் தேவையில்லை, ஒரு ஜாடியில் வச்சிங்கனாவே வந்துடும். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு போன்ஸு ஜாயின்ட்ஸ் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து வயசானவங்களுக்கு, மூட்டு வலி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. ஈவன் குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. இந்த கீரையில் கூட துவையல் பண்ணலான்னு சொல்கிறாங்க. வாரத்தில் ஒரு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரண்டை எடுத்து க்ளீன் பண்ணும்போது அது கொஞ்சம் கையெல்லாம் அரிக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கையில் பூசிக்கிட்டு பண்ணுங்கள். இது எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுத்தது ரொம்ப பிஞ்சு, ஆனால் அந்த அடியில் இருக்கிற குச்சியில் மட்டும் இந்த மாதிரி உரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சிங்கன்னா நாலு சைடும் உங்களுக்கு அந்த தோல் வந்து அப்படியே வந்துடும். பீக்கங்காய் தோல் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். நல்லா இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட நான் இன்றைக்கி புதினாவும் கொத்தமல்லி இலையும் போட போகிறேன். ஏன்னா அதை தனியாக செய்கிறத விட இது கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். புதினா நான் ஜாடியிலே வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொழுந்தாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ண பிரண்டை, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கருஞ்சீரகம் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட கருஞ்சீரகம் இல்லைன்னா நார்மல் ஜீரகம் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளி, ஒரு பத்து பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு மூணு வரமிளகா வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இலை, அவ்வளோதாங்க இதுக்கு. ஸோ நான் வந்து வீட்டில் செ தயாரித்த நெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு இரும்பு கடாய் வச்சு இதெல்லாம் வணக்கிக்கோங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு நல்லா இந்த பிரண்டையை வந்து கலர் மாறுற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கணும். ரொம்ப அடிக்குச்சாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போதும் வாயெல்லாம் வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் அந்த கொழுந்து எங்கேயாவது கிடச்சதுனாவே எடுத்துக்கோங்க. அதே நெய்யில் மற்ற பொருள் எல்லாமும் போட்டு நம்ம வறுக்கலாம். வரமிளகா போட்டு அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக கலர் மாறும்போது மிளகு, கருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. கருஞ்சீரகமும் நல்ல மருத்துவ குணம் இருக்குது, அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயுமே ஒரு பாக்ஸில் கருஞ்சீரகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஜீரகம் போடுற இடத்துலலாம் கருஞ்சீரகமும் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு புளியும் அந்த நெய்லேயே போட்டுக்கோங்க. புளியும் பூண்டும் நல்லா வதக்கி, பூண்டு வந்து பச்சை வாசம் அடிக்கும், அதனால நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதையும் எல்லாத்தையும் போட்டு அந்த நெய்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த நெய்யில் இல்லை நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம இன்றைக்கி துவையல் தான் பண்ண போகிறோம், அதனால் புளி சேர்த்து பண்ணுறேன். இது வந்து சட்னி கிடையாது, சட்னிக்கு தான் நம்ம வந்து தேங்காய் ஆட் பண்ணி அரைப்பாங்க. ஸோ நான் இன்றைக்கி துவையல் தான் பண்ண போகிறேன். அதுதான் எல்லாம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வச்ச பிரண்டை கொஞ்சம் கல்லுப்பு போட்டு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் தாளித்து ஊற்றிக்கோங்க. அதில் எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிக்கோங்க. இது ரைஸுக்கு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீக்லி ட்வைஸாவது சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு.